வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கட்டாயம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால பணிச்சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. இது நாள் வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போகும். வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல கடவுள் உங்களுடைய பக்கங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்காரு. Sani பகவானோ துலாம் ராசிக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு. துலாம் ராசிக்கு அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க. கூடவே ராகு பகவான் பக்காவான இடத்துக்கு வந்துட்டாருங்க. அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி, அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க. இந்த காலகட்டத்துல நல்லதை நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. அந்த கடவுளை தரும் வரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள்லாம் ஒழிஞ்சது, இனிமே வெற்றி தான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்குங்க. அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க. இந்த குரு பகவானும் சரி, Sani பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டை கிளப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்குங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல, உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை, வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கடவுள் படைத்த விதிங்க.
என்னதான் நீங்க இந்த காலகட்டத்துல கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும். ஏன்னா போன பத்து வருஷமா கஷ்டத்தை எல்லாத்தையும் பட்டு முடிச்சாச்சுங்க. Sani பகவான் நல்லதை கொடுத்துதான் ஆகணும், கட்டாயமா கொடுப்பாருங்க. கூடவே இந்த காலகட்டத்துல குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு. ராகு கேது பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி வீடியோ இருக்கு, அதை பாத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, பலன் அடைங்க. எல்லா விஷயத்திலுமேங்க, படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பண வருமானமா இருக்கட்டும், தொழில் லாபமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க. நீண்ட நாட்களாக வேலையே இல்ல, நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமே நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காக அப்படின்னாக்கா, எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அதை தான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்பெல்லாம் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க. தமிழ் வருஷங்க மொத்தம் அறுபது இருக்குங்க. அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம். மேஷ ராசியில சூரிய பகவான், குரு பகவான் இருப்பாங்க. மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு. கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க. கும்ப ராசியில Sani பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அதே போல மீன ராசியில ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துல தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்துல இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பயிற்சியில சுக்கிர பகவானையே ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசியிலேயே மே மாதம் முதல் குரு பகவான் வந்து அமர்றாரு. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல படுறது எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோ இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்கா நடந்துகிட்டே இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாவே ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு சின்னதா ஒரு வீடாவது வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்லயாவது வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம், இந்த ஒரு வருடம் சிறப்பா இருக்குங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீடை புதுசா கட்டுவாங்க, ஏற்கனவே இருக்கிற வீட்டுல எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, மாடி மேல வீடு கட்டுவாங்க, ரெனோவேட் பண்ணுவாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு புதுசா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த தொழில் சிறப்பா தெரியுதோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியூரா இருக்கிறாங்களோ அந்த தொழில், அந்த வியாபாரத்தை தொட்டாங்க அப்படின்னாக்கா அசுர வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லாங்க. ஐந்தாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை விழுவதால உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில ஏகப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். ஒருவேளை நீங்க திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில ஏழாவது வீட்டு மேல படுறதால கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாவது வீட்டுல படுறதால இது வரைக்கும் நீங்க வேலையில இருந்தீங்க, வேலையில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அனுகூலமான பாதைகள் தென்படும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கை நிறைய சம்பளத்தோட கிடைக்கும். யாராவது ஒரு ஆள், ஒரு விஐபி உடைய சப்போர்ட் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். தந்தை வழியில இருக்கிற பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. பணம் பல வழிகள்ல இருந்து தேடி ஓடி வந்து சேருங்க உங்ககிட்ட. அதன் மூலமா வாங்கின கடனை நீங்க அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாவே குரு பகவான் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போதெல்லாம் வருமானம் அதிகரிக்கும். அதனுடைய அடிப்படையில ரிஷபராசிக்கு அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க. விஸ்வரூப வெற்றி. செலவுகளை கட்டுப்படுத்தினீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். ரிஷபராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டது, வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமாவே நிறைய பணமும் கட்டி நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல ரிஷபராசியில பிறந்தவங்க வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு ராகு தசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது, இல்ல குரு தசை குரு புத்தி நடக்குது அப்படின்னாக்கா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம குரு ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நன்மைகளை கொடுப்பாரு. அதே நேரம் இந்த டிரான்ஸ்பர் விஷயத்துல பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வீடு, நிலம், மனை, பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாத்துக்குமே குரு பகவான் பயங்கர சப்போர்ட்டா இருக்காரு. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. இல்லத்தரசிகள் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை தொடங்கி அதன் மூலமா சாதிப்பாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா மனசை வச்சுக்குங்க, அது போதுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க உங்களுடைய வாக்குறுதிகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே நீங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சொன்ன சொல் தவற மாட்டீங்க. அப்படி தவற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னாக்கா கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அவ்வளவு மனம் வருந்துவீங்க. ஆனா இந்த ஒரு வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் குரு பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவானும் சரி, உங்களுடைய rasi அதிபதியும் சரி, Sani பகவானும் சரி, உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்களா நைன்டி நைன் பர்சன்ட் ரொம்ப சாஃப்டா அமைதியா தான் பேசுவீங்க. இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க. இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி சிறப்பான பேச்சாலேயே உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும், எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. புதுசா நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா நிறைவேறுங்க. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் அதை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக சாதுரியமா பேசி எல்லாத்தையுமே தன்வசப்படுத்துவீங்க. தைமாத்தாவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுப்பீங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துல சேர வேண்டிய பங்கை இந்த காலகட்டத்துல பைசா வசூல் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிடுவீங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு திருமணம், கூட்டு தொழில், வாழ்க்கை துணை, வெளிநாட்டு வாழ்க்கை, காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால முப்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு.
துலாம்
ஆனா போன அஞ்சு வருஷமாவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் போன் பண்ணி கேக்குறதுல முக்கியமான விஷயம், எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேதுங்க, என்னதான் வேலை செஞ்சாலும் சரி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியல, ஒண்ணு நானே வேலையை விட்டு வந்துடுறேன், அப்படி இல்லைனாக்கா வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி கம்பெனி ஓனரே, என்னுடைய சூப்பர்வைசரே, என்னுடைய மேனேஜரே என்ன வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட போன் கால். ஒரு சிலர் நான் படிச்சு முடிச்சு ஏழு எட்டு வருஷம் ஆகுதுங்க, எனக்கு சரியான வேலையே கிடைக்கல, ஏதோ சும்மா வாழ்க்கையை ஓட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை, கையில் நிறைய சம்பளத்துடன் வேலை, உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில பிடிச்ச பொசிஷன்ல பிடிச்ச மாதிரியே வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் இருக்காரு. குரு பகவான் மட்டும் இல்ல, மனிதரின் வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்களையும் சகல செல்வங்களையும் அளிக்கக்கூடிய ராகு பகவானும் சூப்பரான இடத்துல இருக்கிறதால, அவர் இருக்கும் இடம் நீர் ராசி என்பதால உங்களுக்கு அடிச்சதுங்க ஜாக்பாட். ஆமாங்க, இந்த ராகு பகவானும் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை தர போறாரு. பிடிக்காத வேலையை செஞ்சவங்களுக்கு கட்டாயமா பிடிச்ச மாதிரி வேலை கிடைச்சே தீரும். ரொம்ப வருஷமா வேலையே இல்ல அப்படின்றவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே பார்ட் டைம்ல இன்னொரு வேலை செய்யணும், நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு, அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும், செகண்ட் இன்கம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்ட் டைம் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டே வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாமா, என்கிட்ட பணம் ஓரளவுக்கு இருக்கு, பேசாம இவர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அது இந்த காலகட்டத்தில் கட்டாயமா நிறைவேறுங்க. வெறும் தொழில் மட்டும் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலை செஞ்சுக்கிட்டே சைட்ல ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில தொழில் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே வாழ்க்கை துணை அப்படின்றது சிறப்பா அமையல அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், சின்னதா ஏதாவது நல்லதா பேசினா கூட அதுல ஒரு குத்தம்னு சொல்லிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த குரோதி வருடத்துல இருந்து விரோதங்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக ரொம்ப வருஷமாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பணமும் செலவு பண்ணிருக்கீங்க. அது ஐஇஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கா இருக்கட்டும், விசாக்கா இருக்கட்டும், விசா எடுப்பதற்கா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலியமா வேலைக்கு போறதுக்காக பணம் கட்டினதா இருக்கட்டும், இதன் மூலமா ஏகப்பட்ட நஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல குருவின் சுப பார்வையாலையும் ராகு பகவானின் அட்டகாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ் தொடங்குறதா இருக்கட்டும், வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க இருந்தே செய்யறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்குங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானால உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு. அதனுடைய அடிப்படையில குரு பகவானுடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுபத்துவம் பெறும். ஒரு ராசியை பார்க்கிறது அப்படின்றது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகளை வாரி வழங்கும் விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ப உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்தில் நனவாகுங்க. அது வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனம் புதுசா வாங்குறதா இருக்கட்டும், நகை நட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும், நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும், காதல் கை கூடுவதா இருக்கட்டும், காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும், திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும், சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், எல்லாமே இந்த குரு பகவானின் பார்வை அட்டகாசமான பலன்களை வாரி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். கூடவே குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தையே பார்வையிடுறாங்க. அதனால இதுவரைக்கும் நீங்க செய்த தொழிலுக்கோ வேலைக்கோ சரியான அங்கீகாரம் கிடைக்கல, நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல எண்பது ரூபாய் தான் வந்துச்சு, அறுபது ரூபாய் தான் வந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து முன்னூறு ரூபாய் வரைக்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போலதான் வேலை செய்யற இடத்துலயுமே நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதோ ப்ரொமோஷன் வரல, இன்கிரிமெண்ட் வரல அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல இன்கிரிமெண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவானின் ஏழாவது பார்வையால் கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போகுது அப்படின்னு சொல்லாங்க. இதனாலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப காரியங்கள், திருமணம், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். சரி, ஓகே, இது வரைக்கும் நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தோம். இனிமே சனி பகவானால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு வீட்டிலேயே ஆட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கைக்கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். இதே விஷயத்தை தான் குரு பகவானும் உங்களுக்கு தராரு. அதனாலதான் குரு பகவானுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு போட்டிருந்தேன். சுகஸ்தானத்துல பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பார்வையாக பார்க்கிறாருங்க. இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். சுகபோகமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன். அதே போல இந்த சனி பகவானும் சரி, வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய உயர்வுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயம், நேர விரயம், பண விரயம், மன உளைச்சல், உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நெகட்டிவா தோல்வியில முடிஞ்சிருக்கும். ஆனா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும், வெச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு சதுர அடி இடம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. எவ்வளவு ட்ரை பண்ணியிருந்தாலும் தட்டி தட்டி போயிருக்கும். ஆனா இப்போ அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு விஷயங்களையுமே ராகு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, மூணு பேருமே சேர்ந்தே தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது. முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறையுங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, அதுல வெற்றியை இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேருவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஞானக்காரகன் கேது பகவான் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான படிப்பினையை கொடுத்திருப்பாரு. யார் நல்லவன், யாரு கெட்டவன், எது நல்லது எது கெட்டது, எந்த இடம் வாங்கணும் எந்த இடம் வாங்கக்கூடாது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு புரிய வச்சிருப்பார். அதன் மூலியமா இந்த காலகட்டத்தில் திருமணம், காதல், இடம், மனை, நிலம், வண்டி வாகனம் போன்றவற்றை நீங்க சூஸ் பண்ணும்போது சரியான அறிவுரையை உங்களுக்கு கொடுப்பாரு. அறிவுரையை மட்டும் இல்லாம அதற்கு தேவையான பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால இந்த குரோதி ஆண்டு அனைத்து பாக்கியங்களும் பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி அனைத்து சுக போகங்களும் யோகங்களும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்களுக்கு இதனால் இருந்து வந்த அனைத்து தோஷங்களும் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நிறைவேறும். எதா இருந்தாலுமே சரி கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு பத்து முறை இருபது முறை கூட பாத்தீங்க அப்படின்னாக்க ஜாதகம் பாக்குறோம். ஆனா திருமணத்துக்கான அந்த மேட்சிங், அந்த பொருத்தம் வந்து ஒரு முறை தான் பாக்குறோம். தயவு செஞ்சு என்னுடைய ரெக்வஸ்டா எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர் ஒரு மூணு பேர் கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. இல்ல அந்த ஜோசியக்காரர் அப்படி சொன்னார், நீங்க என்ன இப்படி சொல்றீங்களே, ஓ இது கரெக்டா இருக்கா, இந்த இடத்துல இது இருந்தா பிரச்சனை வருமா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, அதை கரெக்டா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா திருமணத்தை முடிக்கிறது நல்லது. ஏன்னா வாழ்க்கையில திருமணம் ஒரு முறை தான் நடக்க போது, அது சந்தோஷமா இருக்கணும். எல்லா விதத்திலையுமே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாருங்க. புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், சனி பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பெயர்ச்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். சனி பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்துச்சு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த நாற்பது வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது Peyarchi யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிங்களா? கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் போதே டிசம்பர் மாதம் சென்னையே மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர், இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி, சந்திராயன் வெற்றி, ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம். அப்படியே நடந்தும் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன். ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன். அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு. இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும், அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே நடந்துச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க. இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், ஆட்டு புழுக்கைய ஆன்லைன்ல வித்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. தேங்காய் நாரை வித்து, வேப்பங்குச்சிய வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸை கொண்டு போங்க, அதுதாங்க எதிர்காலம். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி, பிளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம், அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நிறைய பேர் good morning good evening message அனுப்புறீங்க, சில பேர் ஃபார்வர்டட் மெசேஜ் அனுப்புறீங்க. உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க. எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும்? டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு, என்னால ஓபன் பண்ணவே முடியல. அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். ப்ளீஸ். எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க, என்ன கேட்டாலும் சரி. உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள், மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க. அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு ஏங்க, சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி, ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்லை, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன், அந்த வழி செலவு கூட காசு இல்லை, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன், என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க. நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கொடு, நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்துல நான் கேட்கிறேன். எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கிற நோக்கத்துல கேளுங்க. எனக்கு பத்து லட்ச ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை எளியவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க. கடவுள் கொடுத்தே தீருவார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.